கால் தான் சொல்லிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 6 ரூபாய் 7 ரூபா போயினுக்குது, 5-6 ரூபா போயினுக்குது. டெம்போ ட்ராவலரு வெறும் 3,25,000 நான் சொல்லிக்கிறேன். கஸ்டமர் 4,000 ரூபாய் சொல்லி 4.25 ரூபா சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வாங்க, நான் சொன்ன ரேட்டில் எடுத்தார வண்டி. பாருங்கள், உள்ள இன்டர்லாம் காட்டுறேன் பாருங்க. 4 டயர் உள்ள செட்டு, மேலே டிவி இருக்குது பாருங்கள்.
டிவி பார்ட்ஸ்
செட்டு டிவி மேலே பாருங்கள். டாப் பபுள்ஸ்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கு பாருங்கள்.
ரூபேஷ்
ரூப் ஏசிலாங்க சார் வண்டியில்.
12 பேரும் சூப்பராக
சரியான வண்டி சார், விட்றாதீங்க. செட்டு கிட்டலாம் சூப்பராக பாட்டுக்கு ஏற்ற அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம தர போகிற ரேட்டுனா சீப்புன்னு பெஸ்ட் சார். அவங்க சொன்னால் 4,000 ஃபஸ்ட்டு 5,000 ரூபா சொன்னார். போவா சார், ஒரு நல்ல ரீசனாக போனால் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லுங்க சார். ஒரு தனி சந்தோஷம் சார், உண்மையிலே சொல்ல பாருங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் சார், ஏசி போட்டா சில்லுன்னு இருக்க.